வணக்கம் உறவுகளை, மீண்டும் ஒரு இனிய பொழுதில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்று விறுவிறுப்பான பரபரப்பான செய்திகள் ஏராளம் புதைந்து கிடக்கின்றன. வெற்றிகரமான இஸ்ரேலுடைய எலியா துறைமுகம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அந்த கொட்டல் வளாக பகுதியில் பலமான சேதங்கள் என தெரிவிக்கப்படுகிறது. பன்னிரண்டு நாள் ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில் நடந்த யுத்தத்தில் அமெரிக்கா வழங்கிய தாட் நூற்றி எண்பது ஏவுகணைக்கு மேல் செலவு செய்திருக்கிறார்கள். இதனுடைய மொத்த செலவு ஹாஃப் மில்லியன், அதாவது ஐநூறு மில்லியன் அமெரிக்கன் டாலர் செலவு செய்யப்பட்டிருக்கிறதாம். அதுல ஏனைய பல கருவிகளால் அழிக்கப்பட்டதாக செய்தி சொல்லப்படுகிறது. மிக பெரும் இழப்புகளையும் அடிமேல் அடி வாங்கி நொந்து நூலாக்கி கிடக்கிறான் எதிரியானவன். அப்பாவி மக்கள் மீது குண்டுகளை வீசி அந்த உயிர்களை குடித்து மகிழ்ந்து ஏப்பம் விட்ட இனவாத பேரரசு பெரும் படுதோல்வியில் சிக்கியிருக்கிறது. ஈரான் தான் இந்த அரபு நாடுகளுடைய உதிரி குழுக்களை இயக்குவதாக கூறிக்கொண்டு மிக பெரும் தாக்குதல் நடவடிக்கையை மேற்கொண்டு வந்தவர்கள் இன்று வீழ்ந்து போயிருக்கிறார்கள் என்று தங்களது விலாசம் இல்லாது போகின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நீண்ட நெடுங்காலமாக நடத்தப்பட்ட அடக்குமுறை நடவடிக்கை என்பது இன்று உடைத்தறியப்பட்டிருக்கிறது. வீராவேசத்துடன் போராடிய போர்ப்படை வீரர்கள் முன்னால் நின்று நிலைக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த தினம் நடத்தப்பட்ட தாக்குதல் என்பது மிக முக்கியமான தாக்குதல். இஸ்ரேலுடைய துறைமுகங்களில் மிக முக்கியமான துறைமுகம் ஏலியார் துறைமுகம். அந்த துறைமுக பகுதிக்குள்ளே இரண்டு ட்ரோன்கள் போயிருக்கின்றன. பாதுகாப்பு கருவிகள் பொருத்தப்பட்ட அந்த துறைமுகம் அமெரிக்காவுடைய ஏவுகணை பாது வான் பாதுகாப்பு, இவர்களுடைய வான் பாதுகாப்பு, எல்லா வான் பாதுகாப்பையும் உடைத்தறிந்து வெற்றிகரமாக அந்த இரண்டு ட்ரோன் ரக விமானங்கள் ஏலியார் துறைமுகத்திலே தரையிறங்கி தமது தாக்குதலை நடத்தின. இதன்போது துறைமுகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கொட்டல் பகுதியுடைய வாயில் வாசல்ல விழுந்து வெடித்திருக்குது. அதை வெடித்ததில சேதங்கள் ஏற்பட்டிருக்கும் என்பது தகவலாக இருக்கிறது. ஆக இரண்டாவது விமானம் அந்த நெருங்கி தாக்குதல் நடத்த முற்படுகிற பொழுது அதை வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தி விட்டோம் என்றது. கேள்வி என்னென்றால், அந்த துறைமுகத்துக்கு வருகு மட்டுக்கும் கோமால கிடந்த உங்களுடைய வான் பாதுகாப்பு கருவிகள் எப்படி துறைமுகத்துக்கு நுழைந்ததும் சுட்டு வீழ்த்தினீங்க? அடிப்படை கேள்வி எழுகிறது இல்லையா? போர்க்களத்தில் போரண்டு வந்துவிட்டால் எதிர்ப்பு இழப்புகள் ஏற்படுவது சாதாரணம், அது மாற்று கருத்தில். ஆனால் எங்களுக்கு இழப்பு என்றால் அதை நாங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டுமா இல்லையா? அல்லது அதை தகவல் வெளியிட வெளியிடுகின்ற பொழுது கூட அது உண்மைத்தன்மைன்னு சொல்ல வேண்டுமா இல்லையா? ஒரு விமானம் விழுந்ததுதான், அது விழுந்து கொட்டலுடைய வாயில் பகுதியிலே வெடித்திருக்கிறது. அப்ப சேதம் பெற இல்லையா? வெடித்திருக்கிறது, எவ்வளவுதான் சேதம். அதை அப்படிலாம் கேட்கப்படாது. ஏன்னா நாங்கள் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறு எதுவும் இல்லை. சரி, அடுத்த விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. அப்படியானால் சுட்டு வீழ்த்தப்படுகிற காணொலி காட்சி இருக்குல்ல, எங்க அது? ஏன் வெளியீடு செய்யல? ஏன் வெளியீடு செய்யல? சர்வதேச ஊடகங்கள் பலஸ்தீன மக்கள் மீது நடத்தப்படுகிற அத்தனை தாக்குதல்களும் அந்த பலியெடுப்பு காட்சிகளை சர்வதேசத்திற்கு படம் பிடித்து காட்டுகின்றன. ஆனால் அந்த காட்சிகள் எல்லாம் பொய் என்றுதான் நீங்க இதுவரை சொல்கிறீர்கள்.
எனவே நீங்கள் செய்தது ஒரு மக்களை கூட படுகொலை செய்யவில்லை. அப்படியானால் அந்த அப்பாவி மக்களுடைய வீடுகளை இடித்து துவம்சம் செய்தது யாரு? சுடுகாடாக்கினது யாரு? பதில் இல்லை. ஆக கடந்த தினத்தில் நல்ல வெற்றிகரமான தாக்குதல், ஏலிய துறைமுகம் மீது தாக்குதல், அந்த கொட்டல்ல பல பலத்த சேதம் என்று சொல்லப்படுகிறது, அல்லது வாயில் பகுதியில் விழுந்து படித்ததில் சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறதை நீங்களே ஒப்புக்கொள்றீங்க. இரண்டாவது, முன்னேறி சென்ற இராணுவத்தினரை வழிமறித்து ஹமாஸ் போர்ப்படை வீரர்கள், அல்கசாம் படைப்பிரிவுகள் மீளவும் ஆடுகளத்தை திறந்து அதிரடி ஆட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி நடத்திய பொழுது பன்னிரண்டு படை சிப்பாய்கள், எதிர் படை சிப்பாய்கள் பலியாயிருக்கின்றனர். அதுல நான்குக்கு மேற்பட்டவர் தளபதி. நான் நான்குக்கு மேல கூடத்தான் வருவேன். ஏன்னா சாகரம் முழுக்க தளபதியாண்டா. பம்பசு கட்டிக்கிட்டு போற படை, அதுல சாகர படையெல்லாம் நீங்க எண்ணி பாத்தீங்கன்னா முழு பேருக்கும் தளபதி தான். Captain rank, left colonel rank, அந்த மாதிரியான ரேங்க்ல தான் கொடுத்துருக்காங்க. மேஜர் ரேங்க்லாம் கொடுத்து விட்டுருக்கான். அத்தனை பேரும் தளபதி, ஒருத்தரும் சாதாரண சிப்பா இல்லை. பாடசாலையில படிச்சு கொண்டு நின்றவனை கொண்டு வந்து இராணுவத்துல ஃபீல்டை விட்டுட்டு அவனுக்கு பதவியையும் கொடுத்து காசையும் கொடுத்து விட்டா அவன் என்ன செய்வான்? அடி வாங்கி சாகுறான். அவர்கள் தங்களுடைய மண்ணுக்காக சாவதற்காக பிறந்தவர்கள். நீங்கள் கூலிக்காக வந்தவர்கள். இங்க வித்தியாசம் இதுதான். அப்ப சாவதற்காக நிற்பதற்கு முன்னாக கூலிக்காக வந்தவனால் நின்று பிடிக்க முடியுமா? இல்ல. ஏ, அவன் வெடிமருந்தை உடலோடு சுமந்து கொண்டு அவன் வெடிச்சு தரக்கூடியவன். ஆனா கூலிக்கு வந்தவன் அப்படியா? இல்ல. இங்க வேற பாட்டுக்கு பாத்தியா, மன உறுதிக்கு முன்னால் நின்று போராடுகிறான். நீங்கள் ஆயுதங்களை நம்பி போராடுகின்றவர்கள். ஆயுத பலத்தை நம்பி மட்டும் நீ போராடுறவன், உனக்கு உள உறுதி இல்லை. அவன் உள உறுதிக்கு இருக்கும். அதான் உடிஞ்ச கட்டத்துக்கு ஏவுகணை கொண்டு அடிச்சுட்டு அவன் உங்களை பந்தாடுறான். பக்கத்துல வச்சு கிளைமரை வச்சுட்டு போனான். இல்ல, அந்த துணிவு வீரம் யாருக்கு வரும்? சினிமா காட்சிகளை மிஞ்சது போன்று அந்த காட்சிகள் இருக்கிறது அல்லவா? அப்ப யார் அவர்கள்? யார்? இந்த மாதம் பாலஸ்தீன நாடு அங்கீகரிக்கப்பட போறது, அதுக்கு முன்னதாக அல்லது அழிச்சு ஒழிச்சுன்னு போற விடமாட்டான். உலக நாடுகள் இதுக்கு பிறகும் இறங்க முடியாது. ஆகவே இதை நடத்தித்தான் தீரும். மிக முக்கியமான சம்பவம், வரலாற்று சம்பவம். அடியண்டா அப்படி செம அடியா இருக்குது. புல புல எழுவோம் எழுந்து வெடிப்போம் என்கிற ரீதியிலே போர்ப்படை வீரர்கள் திரண்டு எழுந்து வெகுண்டெழுந்து வெற்றிகர சமரை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். படபடையாக தரதரையாக ஆயிரம் ஆயிரம் படைகள் அந்த அந்த மண்ணுக்களை நுழைந்து கொண்டிருக்கிற பொழுது எங்கள் உடல்களை தாண்டித்தான் எங்கள் மண்ணுக்களை வர முடியும் என்ற வீராவசுத்திரன் போராடி கொண்டிருக்கிறார்கள். துண்டு துணி இல்லாமல் அவர்கள் இருக்கவில்லை. பெண்டில் பிள்ளைக்காக அவன் வாழவில்லை, அவன் தன் நாட்டுக்காக வாழ்றான். இப்படித்தானே உங்களுடைய துப்பாக்கி துண்டு பட்டு செத்து விட்டு நான் சாதாரண மனிதன், ஆனால் நானே கருவி ஏந்தி அந்த மண்ணிலே களத்தில் போராடினான், நான் ஒரு விடுதலை போராளி என்று அவன் போராடுறான். இங்க வித்தியாசம் தான். இப்பொழுது சிம்மா சாக போறாயே, விடுதலை போராளியா சாக போகிறாய் என்பது அவனுடைய கேள்வியா இருக்குது. எனவே நான் போராளியாக செத்து ஒரு வச்சான், எப்படியும் சாக கட்ட போறேன் நீ என்ன? அப்ப அவர்களை இந்த மனவிரக்தி தள்ளி விட்டது யார்? எதிரியானவன். ஏன் அதை செய்கிற? ஏன் செய்கிற? அவன் தன்மல்ல வாழ விடு, உனக்கான போதில நீ வாழுவது இல்லை, விட்டால் எங்களை அடிச்சு நீ பயப்படுற. உன் பாதுகாப்புக்கு நீ செய்வதெல்லாம் சரி என்றால் அவன் பாதுகாப்புக்கு அவன் செய்வதும் சரிதானே.
நீதி என்றா ரெண்டு பக்கம் தானே இருக்கணும், ஒரு பக்கம் இருக்க முடியுமா? ஆக மீளவும் தரவழியான சமாதானத்தை உடைச்சு நெத்தன்யாவுக்கு எதிராக ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் போராட்டம் செஞ்சிட்டான். பார்த்தா முடியல, தரவழியை அடிச்சுட்டு போறான். இங்க பிரித்தானியா, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, ஐரோப்பா உள்ளிட்ட கனடா உள்ளிட்ட நாடுகள் அங்கீகரிக்க போத பலஸ்தீனத்தை அங்கீகரிச்சிட்டாங்கன்னு சொன்னா இப்ப நெத்தன்யாவுக்கு இந்த போரெல்லாம் தோத்து போயிடும். இனி வந்து பலஸ்தீனத்தில் ஆக்கிரமிக்கப்பட்ட முன்னே முன் முன்பகுதியில எந்த இஸ்ரேலும் குடியேற மாட்டான். ஏன்னா அவனுக்கு போரால அவனும் பாவம் நொந்து நூலாகி போயிட்டான். அவனுக்கு தெரியும் நிக்கல. அது ஐநூறு மில்லியன் ரூபாய் ஈரானுக்கு இஸ்ரேலுக்கும் இடையில் இடம்பெற்ற இந்த யுத்தத்துல வந்து பன்னெண்டு நாள் யுத்தத்துல வந்து நூற்றி நாற்பது தாட் ஏவுகணை அடிச்சிருக்கான். அதான் ஈரானுடைய ஏவுகணையை சுட்டு வீழ்த்தினதான். அதற்காக செலவு செய்யப்பட்டது ஐநூறு மில்லியன். காணாண்டு அவசர கால நிதியிலிருந்து எடுத்திருக்கானே. பன்னெண்டு நாள் யுத்தத்திலேயே தாக்கு பிடிக்க முடியாது. நீ உங்களை மாதிரி ஈரான் ஒரு மாசம் உங்களை அடிச்சதுன்னா என்ன என்ன நடக்குதுன்னு நினைச்சுப்பாரு. அப்ப ஈரான் தான் எங்க ஹீரோ, அவனை நீ சீரோ யோண்டாய். ஆனா இந்த இடத்துல அவன் தானே ஹீரோ. அடிச்சான் விழுத்து படிச்சிருக்கல, எந்த தளத்துல விடையில அவனை பாதுகாப்பு தளத்துக்கு அடி, அவங்க வந்து உங்களுக்கு அடிச்சான். பதிலுக்கு அடி. விமான தளங்கள், கப்பல் தளங்கள், விமான ஓடுதளங்கள் எல்லாத்தையும் தானே ஈரான் அடிச்சு பார்த்துச்சு, அடிச்சதே இல்லை. ஆக ஈரான் வலிமையா இருப்பது என்பதை நிரூபிச்சிருக்குது. அவர்களும் சாவதற்கு தயாராக தான் இருக்கிறான். அவன் நாட்டுக்கா தியாகி தன்னை தியாகத்துக்கு ஒப்பு கொடுக்கறதுக்கு அவன் தயாரா இருக்கான். நீங்கள் அப்படியா? நாடு நாடா போய் அடிக்கிறீங்க. கட்டாருக்கே போய் அடிச்சிட்டீங்க, ஈரானுக்கே போய் அடிச்சீங்க, ஈராக்கில் போய் அடிச்சீங்க, சிரியால போய் அடிக்கிறீங்க, எங்க தான் அடிக்கிறீங்க, ஏமனுக்கே போய் அடிக்கிறீங்க. எந்த நாட்டை தாண்டா விட்ட வச்சீங்க? ஒருவன் வாழ்வதாக உலக நாளில் உள்ள முழுப்பெரும் தாக்குதல் நடத்தினா இது எது பயங்கரவாதம்? இது பயங்கரவாத தாக்குதலா? நீங்க செய்யறது பயங்கரவாத தாக்குதலா? இவங்க செய்யறது பயங்கரவாத தாக்குதலா? யார் செய்யறது பயங்கரவாத தாக்குதல்? ஆக ஈரானுடைய அடியில நொந்து சுருண்டு போயிருக்கிறான். அதுல எலியால விழுந்து அடிச்சிருக்கிறான். வரும் நாட்கள்ல பட்டாசு சத்தம் பரபரப்பா நம்புற போறது. கவலைப்படாங்க, வருகிறதவளை நாங்கள் உங்களுக்கு எடுத்து தருவோம். இணைந்திருங்கள் உறவுகளே. மிக்க நன்றி. மீளவும் இன்னொரு செய்தி சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் நண்பன் வன்னிமேந்தன்.